ஹலோ வணக்கங்க, welcome it channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஸ்பெக்டக்கிள் எனி சன்கிளாஸஸ் இருந்தாலும் சரி, அல்லது பவர் கிளாஸஸ் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, என்ன மாதிரியான ஃப்ரேம் டைப் வந்து சூஸ் பண்ணணும், அதை பற்றி தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நார்மலாக நம்ம வந்து அடல்ட் பர்சன் வந்துட்டு நம்ம கிளாஸஸ் வந்துட்டு கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுவோம். பட் கிட்ஸ் அப்படின்னும் போது அவங்க ஹேண்ட்லிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஐ மீன் வந்து ரஃப் ஹேண்ட்லிங் பண்ணலாம், இல்லை அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு கேர் பண்ணணும் அப்படின்னு தெரியாது இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம எந்த மாதிரியான கிளாஸஸ் வந்துட்டு சூஸ் பண்ணணும், இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா ஹாஸ்னியா அப்படின்ற ஒரு கிட்ஸ், அவங்களுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் கிட்ட ஆகுது. ஸோ அவங்களுக்கு விஷன் வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்ததுங்க. ஸோ அவங்களுக்கு ஐ டெஸ்ட் பண்ணோன்னா பவர் வந்துட்டு -1 சிலிண்ட்ரிக்கல் 180 இருக்குது. லெஃப்ட் ஐலையும் -1 சிலிண்ட்ரிக்கல் 180. அண்ட் ரீடிங் வந்து அவங்க ரொம்ப அழகாக கிளியராக ரீட் பண்ணுவாங்க. Because எப்போவுமே மோஸ்ட் ஆஃப் பேருக்கு வந்து 38க்குள்ளே ரீடிங் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்கேஸ் சில பேருக்கு விஷன் கம்மியாக இருக்குன்னா அவங்க கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணிக்கலாம், அல்லது ரொம்ப நியர் ஒர்க் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கலாம். ஸோ அவங்களுக்குலாம் 38 வயசுக்குள்ளேயே கொஞ்சம் சில பேருக்கு வந்துட்டு ரீடிங் விஷன் ப்ராப்ளம் வரும். பட் கிட்ஸ்க்கு வந்து மோஸ்ட்லி வரவே வராதுங்க. அவங்க சர்ஜரி பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ரீடிங்க்கு தேவைப்படும். அதர்வைஸ் தூர பார்வைக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்துட்டு பவர் தேவைப்படுங்க. ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு ஃப்ரேமு ஷெல் ஃப்ரேமில் கொடுத்துருக்கோம். ஷெல் ஃப்ரேம்னால் என்னென்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் வந்து blue cut lens. Blue cut means நம்ம சிஸ்டம் கோட்டிங் தான். சிஸ்டம் கோட்டிங் லென்ஸ், அதாவது ஃபோன் பார்க்குறதுக்கு எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் பார்க்கும் பொழுது அந்த கோட்டிங் வந்து ப்ரிவென்ட், அதாவது ப்ளூ லைட்டை வந்து ப்ரிவென்ட் பண்ணுற மாதிரி கொடுக்குற கோட்டிங் பேர் தான் நம்ம ப்ளூ அப்படின்னு மென்ஷன். அதாவது மெயினாக அந்த ப்ளூ லைட் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்பவே வந்து டேஞ்சர் தான். ஸோ அது ரொம்ப வந்து ஃபோன்லேருந்து சரி எலக்ட்ரானிக் டிவைஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ப்ளூ லைட் சொல்கிறேன், அதை ஃபில்டர் பண்ணி போடுறது தான் எப்போவுமே பெஸ்ட் நம்ம கண்ணுக்கு. அது ஒரு 10% வந்து நம்ம பிரெயினுக்கு தேவை. ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. ஐ மீன் நெக்ஸ்ட்டு வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து மெயினாக இவங்களுக்கு இந்த பவர் இருக்குது இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி கிளாஸஸ் கண்டிப்பாக கிட்ஸ், அதாவது ஒரு 15 ஏஜுக்குள்ளே இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த மாதிரி டைப் ஆஃப் கிளாஸஸ் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த இருக்கு பாருங்கள், இந்த ஃப்ரேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸுக்குரிய ஃப்ரேம்ஸ் தாங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்ப்ரிங் அப்படின்றது இதுதாங்க. ஸோ இந்த ஸ்ப்ரிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிட்ஸுக்கு. நீங்கள் அடல்ட்டாக இருக்கிறீங்க இல்லை அபோவ் 40க்கு மேலே இருக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரேமில் போட்டுக்கலாம், நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. இருந்தாலும் நீங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃப்ரேம் தான் போடணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் ஃப்ளெக்சிபிள், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரிங் உள்ள ஃப்ரேம் தாங்க போடணும். Because அவங்க காதுகிட்ட, ஓகேங்களா, அந்த இது வந்து டெம்ப்புன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க ஸ்பெக்ஸ் ஒன்ஸ் போட்டு திருப்பி ரிமூவ் பண்ணுறாங்க, திருப்பி போட்டு ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஃப்ரீக்வெண்ட்டாக ரிமூவ் பண்ணும்போது நார்மல் ஸ்ப்ரிங் இல்லாத ஃப்ரேம்ஸ் வந்து சூஸ் பண்ணக்கூடாதுங்க. கட்டாயமாக சூஸ் பண்ணக்கூடாது, சீக்கிரமாக உடச்சிடுவாங்க.
ஸோ எப்போவுமே ஒன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மாடல் மட்டும்தான் சூஸ் பண்ணுறது பெஸ்ட் ஃபார் கிட்ஸுக்கு, ஓகேங்களா? ஸோ ஸ்ப்ரிங்கு ப்ளஸ் ஆல்சோ அவங்களுடைய பவர் என்னமோ நம்ம அதை வந்து ஃபிட் பண்ணி கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அந்த ஃபிட் பண்ணி வந்த வீடியோவுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஃப்ரேம் வேறு சூஸ் பண்ணிக்கிறாங்க, பட் இந்த மாடல் தான் அவங்க சூஸ் பண்ணியிருக்கிறது. அண்ட் இந்த அதை நம்ம வந்து 1+1 2 pairs 1+1 கொடுத்துருக்கோங்க. ரெண்டுமே சிஸ்டம் கோட்டிங் தான். ஒன்று வந்து இந்த ஸ்ப்ரிங் உள்ள மாடலையும் அண்ட் வந்து இது வந்து நியூ வெர்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் ஓல்டு வெர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடலுங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா ஃப்ரேம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை நம்ம மடக்கிறோம் பாருங்கள், இந்த இடத்துல எட்ஜஸில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், தெரியுதுங்களா? நல்ல full strong frame. And also இதுலேயும் ஸ்ப்ரிங் வந்து பாருங்கள், ஸ்ப்ரிங் இருக்கும், பட் ரொம்ப ஸ்ப்ரிங் இருக்காது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃப்ரேமுங்க. பட் நிறைய பேருக்கு இது என்ன ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, ப்ரொலாங்டாக ரொம்ப லாங்கில் போடும்பொழுது நோஸில் வந்து கொஞ்சம் சில பேருக்கு அழுத்தம் இருக்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கும், மார்க்கிங் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So this is old version frames, ஓகேங்களா? சில பேர் இதுவுமே இப்போவுமே லைக் பண்ணுறாங்க. ரொம்ப அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ரேம் உடச்சிற கிட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து ஓல்டு வெர்ஷன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரேம்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மாடலில் ஃபுல் ஸ்ட்ராங் ஃப்ரேமில் ஒன்றும் அண்ட் லைட் வெயிட்டாக ஸ்ப்ரிங் உள்ள நியூ மாடலில் ஒன்றும் கொடுத்துருக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொன்னாங்க கஸ்டமர். ஸோ அவங்களுக்குமே வியர் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ப்ரைஸுமே ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஷாப்பில் அவங்க 2-3 ஷாப்பில் ஆல்ரெடி கேட்டுட்டு வந்துட்டு நம்ம ஷாப்பில் கம்பேர் பண்ணும்போது பெஸ்ட் அண்ட் அஃபோர்டபுளாக இருந்ததுனால மட்டும்தான் நம்மக்கிட்ட வாங்கினாங்க. ஸோ ஆல்சோ உங்களுக்கு கேரிங்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாங்கங்க. ஸோ அதனால தான் மெயினாக நம்மக்கிட்ட வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க மெயினாக ஹாஸ்பிட்டல் வைஸ்லாம் போயிட்டு வந்துட்டு ஃபைனலாக தான் நம்மக்கிட்ட வாங்கினாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரேம் மாடல் ஆல்சோ. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியுமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க பாப்பா கிட்டத்தட்ட வாங்கி 3 ஃப்ரேம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் பேஸாக வாங்கியிருக்காங்க. பட் எந்த ஹாஸ்பிட்டல் நான் மென்ஷன் பண்ண வரல. உங்களுக்கு 3 ஃப்ரேம் வாங்கி கரெக்டாக 1 மந்த்லேயே கிட்டத்தட்ட 2 டைம்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து உடச்சிருக்காங்க ஃப்ரேம்ஸ் வந்து. ஐ மீன் 3 மாதத்துலேயே வந்து கிட்டத்தட்ட 2-3 ஃப்ரேம் வந்து அவங்க மாற்றிருக்காங்க. ஸோ அதனால தான் அங்கே போகாமல் நம்மக்கிட்ட வந்துருந்தாங்க. ஸோ இப்போ போட்டு கொடுத்துருக்கோம், ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ 1 மந்த்து கழிச்சு ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ வந்தாங்கனாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஓகே, இப்போ இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் தான் கிட்ஸுக்கு வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இப்போது நம்ம கஸ்டமருக்கு ஃபிட் பண்ணி வந்த அந்த கிளாஸஸ்டைய ஃபிட்டிங் வந்து பார்க்கலாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டுக்கு போனோம். என்னடா அந்த ஊருக்கு போனோம், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா பொருளையும் கொள்ளையடிச்சிட்டு போயிருவானே, அப்புறம் நம்ம போலீஸ் ஆகிற கனவு கனவாவே போயிடும்.
ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபுல் ஸ்ட்ராங் ஃப்ரேமு, கொஞ்சம் ஓல்டு மாடலு, அது ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கேப்டன் கொடுத்த லொகேஷனை எடுக்கிறான். பன்னெண்டு வருஷம் எந்த பிரச்சனையும் இருக்க மாதிரி தெரியலையே, ஒருவேளை நம்ம ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஊருக்கு சொல்ற மாதிரி பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம்.
அந்த மாடலில் ஒரு ஃப்ரேமும் ப்ளஸ் ஸ்ப்ரிங் உள்ள மாடலில் ஒரு ஃப்ரேமும் நமக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறமா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது சத்தம் போட்டோம்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்க ரவுடி.
ஸோ இப்போ இந்த கார்டு இருக்குது இல்லைங்க, இதில் வந்து நம்ம வந்து அதில் சிஸ்டம் கோட்டிங் லென்ஸ் இருக்கா, ப்ளூ பிளாக் லென்ஸ் தான் போட்டிருக்காங்களான்னு செக் பண்ண போகிறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த லைட் ரேஸ் வந்து நம்ம கிளாஸ் வழியாக பட்டு அந்த சார்ட்டுடைய கலர் வந்து மாறக்கூடாது, அது ஒயிட்டாக தான் இருக்கணும். இன்கேஸ் மாறுச்சுன்னா அது வந்து சிஸ்டம் கோட்டிங் கிடையாது. மாறாமல் இருந்தால் மட்டும்தான் சிஸ்டம் கோட்டிங், சரிங்களா? ஸோ அது மாதிரி தான் நம்ம செக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. சிஸ்டம் கோட்டிங் லென்ஸ் தான் வந்திருக்கு. ஐ மீன் ப்ளூ பிளாக் லென்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்ப்ரிங் உள்ள மாடல்னு சொல்லலாம் இல்லைங்களா, அதுலேயுமே சேம் நம்ம அது தாங்க போட்டிருக்கோம். ரெண்டு லென்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கட் லென்ஸ் தான் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோங்க. ஸோ இதுவே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். ரொம்ப லைட் வெயிட்டு வித் ஸ்ப்ரிங்கோட அழகாக சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ நம்ம ப்ளூ கட் இருக்கா இல்லைன்றதை இப்படி தான் செக் பண்ணணும். ஸோ கைஸ், இப்போ நம்ம செக் பண்ண லென்ஸில் ப்ளூ கட் போட்டிருக்காங்களா இல்லையான்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது நீங்கள் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எதுக்காக நம்ம வந்து அந்த ப்ளூ பிளாக் லென்ஸ் போடுறோம் அப்படின்னா, இப்போ இருக்க குழந்தைங்கள் நிறைய பேர் வந்து ஃபோன் அடிக்ஷன் அதிகமாகவே இருக்காங்க. இருந்தாலும் பார்க்கக்கூடாது நம்ம பேரண்ட்ஸ் சொன்னாலும் கூட சில நேரத்தில் நம்மளே வந்து கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வருது. இல்லை அவங்களே அடம்பிடிச்சு கேட்டு வாங்கிடுறாங்க. அது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவங்க ஃபோன் யூஸ் பண்ணும் பொழுது நம்ம அந்த ப்ளூ லைட் வந்து நம்ம கண்ணை அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம எதுக்கும் அவேர்னஸாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கட் லென்ஸ் போட்டே கொடுத்துட்றோங்க. ஸோ எல்லா பேருக்குமே நம்ம கஸ்டமர்ஸ் மோஸ்ட் ஆஃப் பேருக்கு நம்ம கண்டிப்பாக சிஸ்டம் கோட்டிங் லென்ஸ் தான் கொடுக்குறோம். ஸோ கைஸ், நீங்களும் எலக்ட்ரானிக் டிவைசஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ப்ளூ கட் லென்ஸு ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கும் இது மாதிரி கிளாஸஸ், பவர் கிளாஸஸ் அல்லது சன் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் வந்து Eagle vision optical Chennai கோவூரில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு எனி டவுட் அப்படின்னாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? So thank you guys, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.